அதன் பின் ஆஶ்ரமவாஸம் என்ற பதினைந்தாவது பருவம் சொல்லப்பட்டது. காந்தாரியுடன் திருதராஷ்டிர ராஜனும் விதுரரும் ராஜ்யத்தை விட்டு தப்போவனம் போனதும், திருதராஷ்டிரன் புறப்பட்டதைக் கண்டு பதிவிரத்தையான குந்தியும் புத்திர ராஜ்யத்தை விட்டு பெரியவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக பின் சென்றதும், யுத்தத்தில் அடிபட்டு பரலோகம் போன வீரர்களாகிய புத்திரர்களும் பௌத்திரர்களும் மற்ற அரசர்களும் திரும்பி வந்ததை வியாச மகரிஷியினுடைய அனுகிரகத்தினால் திருதராஷ்டிரன் பார்த்ததும், அந்த சிறந்த ஆச்சரியத்தை கண்ட பிறகு துக்கத்தை விட்டு மனைவியுடன் மேலான தவப்பயனை அடைந்ததும், விதுரர் தவம் செய்து நற்கதி அடைந்ததும், வித்துவானும் ஜிதேந்திரியனும் கவல்கண புத்திரரான் புத்திரனுமான சஞ்சயனும் மந்திரிகளுடன் நல்ல கதி அடைந்ததும், தர்மராஜ ராஜராகிய யுதிஷ்டிரர் நாரதரை கண்டதும், நாரதரிடத்திலிருந்து யாதவர்களுக்கு பெரிய நாசம் வருவதை கேட்டதும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது ஆஶ்ரமவாஸம் என்று பெயருள்ள பெரிய ஆச்சரியமான பருவம். இந்த பருவத்தில் உள்ள அத்தியாயங்கள் நாற்பத்தி ரெண்டு, ஸ்லோகங்கள் ஆயிரத்து ஐநூற்று ஆறு. இப்படி பதினஞ்சாவது பருவம் நிறைவு பெறுகிறது.